அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கள்ளுண்ணாமை. உட்கட்படார் ஒளியிழப்பார் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். கள்ளுண்டு மயக்கத்தில் இருப்பதற்கே விருப்பம் செலுத்துபவர் பகைவராலும் பெரியோராலும் எக்காலத்திலும் மனிதர் என்றே கருதப்பட மாட்டார். மேலும் இத்தகையோர் எத்தகைய சிறப்பை பெற்று இருப்பினும் தனது புகழை மதிப்பை இழப்பார்கள். பொருள் இழந்தவனை விட மதி இழந்தவனை தான் இவ்வுலகம் மதிக்காது தூற்றும் என்ற ஆறுமுக பெருமானே. அறிவை கெடுக்கும் இந்த மது அருந்தும் பழக்கத்தை கொண்டவன் தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கு சமமாகும். ஒருவனது உட்பகையில் இதுவே முதலிடம் பெறுகிறது. தனி நபரின் ஒழுக்கம் இதனால் தவறிவிடுகிறது. சான்றோர்கள் இத்தகையோரை பார்ப்பதே பாவம் என்கின்றார்கள். இத்தகையோர் எத்தகைய சிறந்த நற்பண்புகளை பெற்றிருப்பினும் இத்தகைய தீய பழக்கத்தால் அத்தனையும் அடிபட்டு போகும். கள் என்னும் மதுவிற்கு மட்டுமல்ல, எவன் ஒருவன் ஒரு பொருள் மீது மோகம் கொண்டு அதில் எக்காலமும் போதை மயக்கத்தை கொண்டிருக்கின்றானோ அவன் தன்னுடைய மதிப்பை இழப்பான். உதாரணமாக சோம்பல் போன்றவற்றில் போதை கொண்டு எச்செயலும் செய்யாது இருந்தால் அவன் இதுவரை ஈன்ற எல்லா புகழையும் பொருளையும் நன்மதிப்பையும் இழந்து விடுவது உறுதி. உணவை உண்பதில் கூட அதிக விருப்பம் கொண்டு வாழக்கூடாது. உண்ணத்தகாத உணவை அதிக விலை கொடுத்து வாங்கி உண்டு ஆரோக்கியத்தை இழந்து விடுகின்றோம். பொருளின் மீது மயக்கம் கொண்டு நிறைய பொருளை சேர்க்க வேண்டும் என்று முறை தவறி பொருளை சேர்த்து நிம்மதியை இழந்து விடுகின்றோம். வாழ்வில் தீயதையெல்லாம் சேர்த்து கொண்டு நல்லதையெல்லாம் இழந்து விடுகின்றோம். எதை இழந்தோம் என்று சிந்திப்பதற்குள் வாழ்வு முடிந்து விடுகிறது. ஆகையால் எதன் மீதும் இச்சை கொண்டு அதில் வேட்கையுடன் தேடுவதை விட பற்றற்று தேவைக்கு பொருளை சேர்ப்பதும் பசிக்கு அளவாக உணவை ஏற்பதும் கடமை கருதி செயலாற்றுவதும் நன்மையை தரும். ஞானிகள் இந்த உடலுக்கு தரும் முக்கியத்துவத்தை விட ஆன்மாவிற்கு ஆக்கம் தரும் செயல்களில் கவனம் செலுத்துவார்கள். மாந்தர்களோ தன்னுயிரோ பிற உயிரோ பேணி காப்பது இல்லை. உண்மையில் மயிலோனின் அருளை உணர்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.